நூறுரூபா குறைச்சிருக்காரு மோடி, பரவாயில்ல, பெரிய விஷயம் நாட்டுக்கு. கேஸுக்கு குறைச்சிருக்காரு, அதனால நாட்டு மக்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அவர் என்ன நினைக்கிறாரு? நூறுரூபா குறைச்சதுனால உடனே எல்லாரும் நல்லா வாழ்ந்துருவாங்கன்னு நினைக்கிறாரா? அங்கேயே அவர் ஊர்லேயே நடக்குது, மணிப்பூர்லேயே நிர்வாணப்படுத்தி அமக்கலை பண்ணாங்க. அதுலேயே அவர் ஒன்றும் பண்ண முடியல, வாயே திறக்கல. அவர் வாய் திறந்து பேசினாரா? அதெல்லாம் அவருக்கு எப்படிங்க தெரியும்? அவர் ஃப்ளைட்டில் வந்து கோட்டு போட்டுன்னு போவார், அது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அதுலேயும் அடுத்த இதில் வந்துட்டாருன்னா அவ்வளோதான், நாடே நிர்மூலமாக போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது, மக்களை யாராலும் காப்பாற்றவே முடியாது.
எலெக்ஷனுக்காக தான் குறைச்சிருக்காங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சாதாரண குடிமக்கள் கூட தெரியும். ஏன்னா நானூறுரூவா இருந்த கேஸ் இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? நான்லாம் பதினாயிரரூவா சம்பளம் வாங்குறேன், ஆயிரரூவா கேஸ் போச்சுன்னா நான் என்ன வாடகை வீட்டில் இருக்கிறேன், எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ அந்த ஆயிரரூவாயில் ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா ஒரு சாப்பாட்டுக்கு யூஸ் ஆகும்.
திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சால் திருப்பி ஏற்றிட்டாங்கன்னா ஏற்ற மாட்டாங்க உறுதி கொடுப்பாங்களா?
எலெக்ஷன் யூஸ் எல்லாம் ஜரக நடக்கிறப்போ பெட்ரோல் குறைச்சி திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரேட் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ ரெண்டு ரூபாய் குறைச்சி திருப்பி ஐ பத்து ரூபாய் ஏற்ற போகிறாங்க பிஜேபி வந்து இதுன்னா.
அது அந்த தேர் தேர்தல் நேரத்தில் போடுவாங்க, அப்புறமா எக்ஸ்ட்ரா ஏற்றிடுவாங்க.
கண்டிப்பாக போட மாட்டாங்க. மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இவங்க விலைவாசி வந்து கேஸும் பெட்ரோலும் இந்த எலெக்ஷனுக்காக தான் குறைக்கிறாங்க, ஓட்டு வாங்கிறதுக்காக குறைக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா மக்களும் சிந்திக்கிறாங்க.
கேஸ் வந்து இப்போ நூறுரூவா குறைச்சிருக்கிறது அவங்க எலெக்ஷன் ஸ்டண்டு தான், வேறு ஒன்றும் இல்லை.